கேரளாவோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான உள்ளி தீயல் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlog. இந்த உள்ளி தீயல் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக விதை, அதாவது காஞ்ச கொத்தமல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ரெட் சில்லி அதாவது சிவப்பு மிளகாய் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு 4 சின்ன வெங்காயம், ஒரு கப் அளவு தேங்காய் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வேற ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் 2, பச்சை மிளகாய் 2 சேர்த்துட்டு ஒரு 20 சின்ன வெங்காயம் போல் எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன், நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து எண்ணெயிலேயே வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கலர் ஓரளவு சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்ச தண்ணியும் இது கூடயே சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்குல்லையே அதையும் சேர்த்துட்டு டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா குக் ஆகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி நல்லா ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா பாயில் பண்ணுங்கள். ஸோ எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு திக்காகிடுச்சு. இறக்க போகிறதுக்கு முன்னாடி மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான கேரளாவோட ஸ்பெஷலான இந்த உள்ளி தீயல் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் நிறைய பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இது பார்த்திங்கன்னா என்னோட இன்னொரு பியூட்டி சேனல். இதில் நிறைய விதமான பியூட்டி டிப்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த சேனலுக்கு கொடுத்த அதே ஆதரவை இந்த சேனலுக்கு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன். சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா ட்ரிஸ்லிங் பியூட்டி கேர். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.